ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். காலங்காத்தால எங்கடா முறத்தை எடுத்துக்கிட்டு போகிறேன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. நம்ம அன்றைக்கி கொஞ்சம் நஞ்சம் விட்டு வச்சுருந்த அந்த மஷ்ரூம் காளான், குடை காளான், இயற்கை காளான், மின்னல் காளான், இடி காளான் அப்படின்னு ஏகப்பட்ட பேரில் உள்ள இந்த காளானை பறிக்கிறதுக்கு தான் போயிட்டுருக்கேன். நம்ம வீட்டுக்கு முன்னாடியே இருக்குது. நிறையா பதிவுகள் நான் கொடுத்துருக்கேன். இந்த காளான் பார்த்திங்கன்னா அந்த விரிஞ்சு இப்போ பார்க்குறோம் இல்லையா, அன்றைக்கி காலையில் பார்க்குறோன்னா அது வந்து சாயந்தரம் விரிஞ்சு மலர்ந்து இருக்கும்போதே பறிச்சிடணும். அடுத்த நாள் வச்சிங்கன்னா அதை வந்து பயன்படுத்த முடியாது. உடனே உடனே பறித்தாதான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருந்ததை மட்டும் விட்டு வச்சுருந்தோம். நம்ம கூட கூட நிறையா பறித்தோம் இல்லையா, தாம்பாளத்துலலாம் ஃபுல்லாக பறிச்சிருந்தோம். அந்த பதிவு முழு பதிவு போட்டிருக்கேன். மிச்சம் மீதி இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் விட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை தான் பறிக்கிறேன். இன்னுமே கொஞ்சம் அந்த பக்கம் குட்டி குட்டியாக இருக்குது. அதை வந்து அடுத்த பதிவில் பார்த்துக்கலாம். யாரெல்லாம் இந்த மாதிரி இயற்கை காளான் சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து நாளைக்கு பறிச்சுக்கலாம்னு விட்டு வச்சது தான். அப்போ மீண்டும் சந்திப்போம். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நன்றி.